வாழ்க வளமுடன். அமுதச் சுடர் சேனலின் சார்பான கதைகள் பகுதி 2 உள்ளது போகாது தொடர்ச்சியை காண்போம். தந்தை திட்டியதெல்லாம் மகன்களை பதமாக தீட்டுவதற்கே என்பதை உணராத காமேசும் ரமேசும் என்ன பேசிக்கொண்டார்கள், எப்படி வாழப்போகிறார்கள் என்பதை சிந்திப்போம். காமேசும் கதிரேசும் தனிமையில் பேசிக்கொள்ளும் போது கூட, அப்பா என்னடா இப்படி இருக்காரு, மிருகங்களை பழக்கிடும் சர்க்கஸ் காவலன் போல கண்டிப்பு என்கின்ற சாட்டையை அடிக்கடி எடுத்து வீசுகின்றாரே என்று ஒருவன் கூறிட, மற்றவனோ, ஆமாண்டா நீ சொல்றது சரிதான்டா, காதில் செல்போனை வச்சுக்கிட்டே வண்டி ஓட்டாத, எதுக்க வர வண்டியை பார்த்து ஓட்டு, வெற்று வயிற்றோட வெளியில் செல்லாத, சரியான நேரத்தில் வீட்டுக்கு திரும்பு, சீக்கிரமாக வந்துடுங்க, ஊர் வம்பை வாங்காதீங்க, வெட்டி பேச்சால் விலை கொடுத்து வாங்கிட்டு வராதிங்க, சினிமா டிவியில் செலுத்தும் முழு கவனத்தை சற்று கல்வியிலும் செலுத்துங்க, வெளியிடங்களில் கிடைக்கும் ஃபாஸ்ட் ஃபுட்டை அடிக்கடி உபயோகித்து ஃபாஸ்டாய் போயிடாதீங்க என்றெல்லாம் என்னடா ஒரே வசனமாக இழுக்கிற, பின்ன என்னடா, ச்சே ச்சே, இப்படியா ஒரு மனுஷன் நம்ம அப்பா தெரிஞ்ச விஷயத்தையே நம் காதுகள் மரத்து போகும்படி சில நேரங்களில் வாய்விட்டு எச்சரிப்பார் என்றும் கூறிட, யாவற்றையும் இவர்களது செயலால் அறிந்திட்ட தாயானவள் விசாலாட்சி தம் மனதுக்குள், அட பாவிகளா, பெத்தவனை இப்படியா நொந்துக்கிறீங்க, இப்படியாடா யோசிப்பீங்க, எல்லாம் கர்மா செய்கிற விளையாட்டு, தம் வாரிசுகள் எதிர்காலத்தில் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தானே கிளிப்பிள்ளைகளுக்கு சொல்லுவது போல் சொல்லி வருகிறார், அப்படி இருக்க என்று கண்ணீர் சிந்தினாள். தந்தையின் தாயின் மனங்கள் துடிக்கும் துடிப்புகள் இவர்களுக்கு படித்திருந்தும் விளங்கிடவில்லையே. ஒருவேளை புரிந்து இருந்தாலும் புரியாதவர்கள் போல் வெளிப்பார்வைக்கு ஒருவருக்கொருவர் எதுவும் தெரியாதவர்கள் போல நடித்து ஒருவன் மற்றவனை ஆழம் பார்க்கின்றானா என்ற சிந்தனைகளும் பாசத்தால் தட்டி கழிக்க முடியாத தம் அன்பு உள்ளங்களை எண்ணி எண்ணி உள்ளது போகாது இல்லது வாராது என்ற உயரிய நம்பிக்கையில் தம் கணவரையும் சஞ்சலப்படாமல் வைத்து காத்து நின்றாள் விசாலாட்சி. இந்த தாயுள்ளம் உலக தாய்மார்கள் அனைவருக்கும் வேண்டும், பெண்களுக்கும் வேண்டும்.
இப்படிப்பட்ட சூழலில் ஒரு நாள் தம் நண்பர்களுடன் உரையாடிய விஸ்வலிங்கம் 20 வயதுக்கு மேல் வளர்ந்திட்ட நிலையில் தம் பிள்ளைகளுக்கு ஏற்படும் எண்ணங்களை பற்றி மனம் விட்டு உள்ளது உள்ளபடி விவாதித்து வந்தார். அப்போது வாழ்ந்து முடிந்து எல்லாவற்றையும் பார்த்து கரைகண்ட ஒருவர் தம் முடிவின் இறுதி நாளுக்காக காத்து நின்றவரின் தான் சின்னக்கண்ணு என்ற 92 வயது பெரியவர். இறுதி நாளுக்காக காத்து நின்றவரின் பெயர் சின்னக்கண்ணு. அவருக்கு தற்போது 92 வயது. அந்த நபர் விஸ்வலிங்கத்துடன் விவாதத்தில் பங்கு கொண்ட நிலையில், எவரும் முதலில் அடிபட்டுத்தான் வாழ்வில் முன்னேற முடியும். மாற்றங்கள் ஒன்றுதான் மாறி மாறி தொடர்ந்து வருகின்றன. ஒருவனுக்கு ஏமாற்றம் வரும்போதுதான் மாற்றத்தை விரும்புவான். எதையும் பட்டறிவால் உய்த்து உணரும்போதுதான் வாழ்வே மாயம் என்பது எவருக்கும் புரிய வரும். பிறக்கும் போதே எழுதப்பட்ட அவர்களது தலையெழுத்தை தீர்ப்பை எவரும் மாற்றவே முடியாது. விதியானது வலியது. வாழ்வில் தொல்காப்பிய இலக்கணம் கூறும் முதற்பொருள் இடமும் பொழுதும் என்பதை கூட ஞானியர் வழி சிந்திக்க வேண்டும். பொது பார்வையில் நிலம் என்பன ஐவகை குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்பதே சொல்லுவர் என்றும் கருதுவர். ஆனால் ஞானியர் கூறும் இடமோ ஒருவனுக்கு தமது இடம் என்று ஒன்று அமைந்த நிலையில் பிளேஸ் ஆணவம் கொண்டு உரிமை மேலோங்க கர்மாவினால் தமக்குரிய இடத்தையே நிரந்தர சொந்தமாக்கிட கட்டம் கட்டி பாதுகாக்கின்றான். அதுவே சுயநலமாகும். பொழுது என்பது நீ அசைந்தால் உண்டாகும் காலமாகிய பொழுது. அசையாமல் நீ இருந்தால் காலம் பொழுது என்பது ஒன்று கிடையாது, உண்டாகாது. இஃது முதற்பொருள் கூறிய தொல்காப்பியத்திற்கு ஞானியர் கூறும் ஞான வழியான உண்மை நிலைப்பாடுகள். ஆம், இதில் இடம் என்பதில் பிளேஸ் எப்பொழுது ஒருவன் தனக்கென்று அதை கட்டம் கட்டிவிட்டானோ அப்பொழுதே அவனுக்குள் ஆணவம் பிறந்துவிடும். உடன் அதன் வழியே கர்மாவும் செயல்பட ஆரம்பித்துவிடும். ஒவ்வொரு பிள்ளைகளின் ஆட்டங்களும் இறைவழி உணரும் விதி கோட்பாடுகளே என்பதை மட்டும் நண்பா விசுவா முதலில் நீ முதலில் புரிந்து கொள். ஆவதும் அழிவதும் அவரவர்களுக்கு எழுதப்பெற்ற முன்னைய தீர்ப்பு வினைகளின் வழியேதான். நீ கவலைப்படாதே. உலகில் தந்தைக்கும் மகன்களுக்கும் ஏற்படுகின்ற இடைவெளிகள், கசப்புகள் ஏழை கோடீஸ்வரன் என்று பார்த்து வருவதில்லை அப்பா.
10-12 வயது வரை உலகம் தெரியாமல் பெற்றோர்களின் பாதுகாப்பில் தந்தையின் அறிவுரை கேட்டு வளர்பவன் கூட பின் பிறர் சேர்க்கையாலும் தனது விதியில் எழுதப்பட்ட தீர்ப்பினாலும் 20 மற்றும் அவனுக்கே 50 வயது ஆன நிலையில் கெட்ட கர்மா பலனால் பாதுகாப்பிற்கு உரிய தன் தந்தையையே வெறுத்து ஒதுக்கி மட்டம் தட்டுவதும் உண்டு. ஏன் மேலும் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் தங்கள் தேவைகளுக்கு பெற்றோர்கள் வேறு ஒரு நல்ல காரணத்தால் தடை போட்ட மறுத்த நிலையில் எதிர்மறை பொருள்கள் கொண்டு தங்களின் ஆணவத்தால் இவர்கள் இருப்பதை விட இடையூறு செய்திடும் இவர்கள் இறந்து போவதே மேல் என்று சொல்லுகின்ற மற்றும் மனதளவில் கருதுகின்ற பிள்ளைகளும் உலகில் இருக்கத்தான் செய்கின்றார்கள். நீ வருந்துவதால் என்ன பயன்? யோசித்துப்பார். பூ போன்ற மென்மையான பெற்றோர்களின் மன ஓட்டத்தை இளைஞர்கள் சிலர் உணர்வதே இல்லை. நம் உறவுகளின் நிலைகள் அப்படியும் இப்படியுமாகத்தான் உள்ளன. உலகமே நம்மை பாராட்டி மகிழ்ந்தாலும் ஒரு சிலர் நம் வீட்டில் அவன் பிள்ளைகள் மட்டும் பலரறிய தம்மவரை மட்டம் தட்டி பேசுபவர்கள்தான் பலர் உண்டு. யாரும் அருகில் உள்ளபோது அவர்களின் அருமை பெருமைகளை புரிந்து கொள்ள முடியாது. எத்தனையோ தலைவர்களை நாம் இன்று பெருமையாக பேசுகின்றோம். அப்படிப்பட்டவர்களும் தங்கள் பெற்றோரின் சொல்லை பொருட்படுத்தாமல் வளர்ந்தவர்கள்தான். ஒரு மகன் என்பவன் தனக்கு ஒரு வாரிசு என்று வரும்போதுதான் அவனை வளர்த்து ஆளாக்கும் நிலையில்தான் அவன் தந்தை தாயின் பெருமைகள் அவனுக்கே புரிய வரும். அதுவரையில் ஒன்றும் செய்ய முடியாது. வரலாற்றில் எத்தனையோ தகப்பன்மார்கள் தங்கள் பிள்ளைகளின் நலனுக்காக மேம்பாட்டுக்காக கடைசி வரை அழுது புலம்பி தனியாய் தவித்தவர்களும் உண்டு. உடன் இறந்து போனவர்களும் உண்டு. அத்தகைய செயலை வளரும் முதிர்ச்சி அடைந்து வரும் பிள்ளைகள் கூட இன்றும் தங்களின் கர்ம பலனால் உடன் அறிந்து கொள்வதே இல்லை. வாரிசு தனக்கு என்று ஒன்று வரும்போதுதான் தன்னை பாதுகாத்து வளர்க்க போராடியவர்களின் உன்னத நிலையே பிற்பாடு தெரிய வரும். தனது வாரிசு கெட்டுப்போக வேண்டும் என்று எந்த தாய் தந்தையும் நினைப்பது இல்லை என்பது தனது வாரிசை பாதுகாக்கும் பொறுப்பை ஏற்றிடும் போதுதான் புரிய வரும், அறிய முடியும் ஒரு மகனால். இதுவே உறவு நிலைப்பாடுகள். தற்போதும் தந்தையின் தூய எதிர்பார்ப்பை ஒரு மகன் புரிந்து கொள்ளும் போதுதான் கசப்பு வெறுப்பு என்பன காரணமின்றி அவனிடம் தோன்றாது. 24 மணி நேரமும் பிள்ளைகளின் நிலைப்பாடுகள் பற்றியே சிந்தித்து கொண்டு இருப்பவன்தான் தந்தை. வெளியில் சில தேவைகளுக்காக தற்போது தனித்து வாழ்ந்து கொண்டிருக்கும் தங்கள் மகன்கள் சரியாக சாப்பிட்டனரா, சரியாக தூங்கினரா என்ற கவலை ஈன்றெடுத்த பெற்றோர்களுக்கு மட்டுமே இருக்கும். ஏன் வரலாற்றில் தசரதன் இறந்தே போனான். தன் மகன் ராமனின் துயரை மற்றும் பிரிவை தாங்கிட முடியாமல். திருதராஷ்டிரன் ஏன் வனவாசம் போனான்? மனநிலை தனது கௌரவர்கள் ஆணவ மிகுதியில் இறந்து போனதால் தான். ராவணன் பாசத்தால் துடித்து போனது ஏன்? ஏன் அவனது உறவுகளை ராமன் ஒவ்வொருவராக கொன்றதால்தான். எனவே இந்த உலகமே மனித இனமே இயங்குவது தனது வாரிசுகளுக்காக மட்டுமே என்பதையெல்லாம் உணர்ந்தாவது தங்கள் மகன்கள் கெட்டுப்போகக்கூடாது என்ற நினைவுகள் மட்டுமே தந்தைகளுக்கு உடன் உண்டு என்பதை உணர வேண்டும். மகன்கள் எக்கேடு கெட்டு போனால் நமக்கு என்ன என்று எந்த ஒரு தந்தையும் தாயும் நினைப்பதே இல்லை என்பதை உள்ளபடி உள்ளவாறு எப்பொழுது அறிகின்றோனோ, மற்றவர்கள் பிள்ளைகள் அறிகின்றார்களோ, அப்போதுதான் தந்தை மகன்கள் உறவுகள் பலப்படும் என்பதை எவரும் உணர்ந்திட வேண்டுமென்று அந்த 92 வயதுடைய பெரியவர் தன் பெயரால் சின்னக்கண்ணு என்று அவர் பெயர் இருந்தாலும் அவருடைய முதிர்ச்சி அனுபவம் பெரியவர் என்று காட்டியது. மகன்களே, தனக்கு ஒரு பழம் கிடைக்கவில்லையே என்று பிரிந்து போன சிறு முருகன் போல அடம்பிடிக்காது தாய் நலன் தங்கள் நலனுக்காகவே ஒவ்வொரு வினாடியும் தங்கள் உயிரை பிடித்து கொண்டு ஏங்கி நிற்கும் தங்கள் பெற்றோர்களே சிறந்த ஞானப்பழங்கள். அப்படிப்பட்டவர்களை மனதளவிலாவது சரணடைந்து வாழ்ந்தோறும் வாழ்பவரும் கெடுவது என்பது ஒரு நாளும் இல்லை. தங்கள் நலன் காத்திடும் கோழி மிதித்து எங்கேனும் குஞ்சின் முடமாயிற்றா? சிந்தியுங்கள் இளைஞர்களே. வாழ்நாளில் எவருக்கும் உள்ளது போகாது, இல்லது வாராது. விதிப்படியே யாவும் அமையும். தினந்தோறும் சன்னதியில் சரணடைய சூழ்நிலை தடுத்து நின்றாலும் சந்தர்ப்பம் கிடைத்திடும் போதாவது அத்தகைய ஞானப்பழங்களாம் சிவசக்திகளை சரணடைந்து புனிதப்படலாமே. படைத்தவனிடம் மட்டும் விருப்பு வெறுப்பு என்பது கிடையாது. நீரடித்து நீர் விலகாதல்லவா? நீங்கள் மட்டும் ஏன் விலகி நிற்க வேண்டும்? யோசியுங்கள்.